ஸோ வெள்ளப்பெருக்கு அப்புறம் நம்ம வயல் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். இந்த இடம் பார்த்தீங்களா, கரை வந்து நல்லா உயரமாக ஒரு ஆள் உயரத்துலேருந்து நான் இங்கே ஹைட்டாக நின்றுட்டு தான் காமிச்சேன். அந்த கரை உடஞ்சிருச்சு. அங்கேயும் ஒரு இடத்துல கரையை உடஞ்சிருச்சு. பாருங்கள் மணல் திட்டு எவ்வளோ தள்ளிக்குதுன்னு. ஆக்சுவலாக நம்ம டிராக்டரெல்லாம் போகிற மாதிரி இங்கே ஒரு தடமே போட்டு வச்சுருந்தேன். அது ஃபுல்லாக நம்ம வண்டி உள்ளே எடுத்துகிட்டு வர முடியல. மண் வருங்க எந்த அளவுக்கு தள்ளி இருக்குதுன்னு. இது செப்பல் போட்டு போக முடியாது, வெறுங்கல்ல தான் போகணும். இதில் முட்களெல்லாம் இருக்கும். மண் வந்து ஸ்மெல் அடிக்குதுங்க. எத்தனை தள்ளிக்குதுன்னு பாருங்கள். இதை நான் எதிர்பார்த்தது தான். உள்ளே வந்தோடனே ஒன்று கிடக்குது பார்த்தீங்களா? மதுப்பிரியர்களோடது. இது நிறைய கிடக்குங்க. இது அங்கே ஒன்று இருக்குது, அங்கே இல்லை, இதா தெரியுதுங்களா கீழே அது ஒன்று. இதை வந்து நீ பார்த்து பார்த்து பொறுக்கணும், இல்லாட்டி அடுத்தது வந்து வயலில் வேலை செய்ய முடியாமல் போயிடும். பயிர் அதிகமாக நாசம் இல்லைங்க. இந்த மாதிரி கார்னரில் ஒவ்வொரு இடத்துல நாசம் இருக்குது. இதில் எலி வெட்டெல்லாம் இருந்ததுங்க. எலிகள் வந்து கடிச்சிட்டு கிடந்தது. ஏன்னா இதில் வந்து இதுக்கு மேலே ஒரு 6 அடி உயர தண்ணி போச்சு. இந்த மரத்து மூழ்கிற அளவுக்கு போச்சு. ஸோ எலிகள் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிருக்கோம். உனி எலிகள் வந்து வேலையே வேறு இடத்துலேருந்து வந்து இங்கே குட்டி போட்டு பண்ணுறக்குள்ளே நான் நெல் அறுவடை முடிச்சிருப்பேன். வரப்புகள் அதிகமாக சேதமாகலைங்க. வண்டல் சேர்ந்துருக்கும். நான் போகிறதுக்கு முன்னாடி முதிச்சு விட்டேன்ல, இது இந்த மாதிரி மண்ணெல்லாம் முதிச்சு விடணும், நாளைக்கு இருக்குமான்னு. அதே இடம் தான் இது. இது மம்முட்டி எட்டு வந்து தான், மண்வெட்டி எட்டு வந்து தான் கட்டணும். ஓகே, நம்ம வயல் நல்லாயிருக்கு. இன்னொரு 2 நாளைக்கு வெயிலில் காஞ்சின்னா இன்னும் அருமையாக இருக்குது பயிர். இந்த வரப்பு மட்டும் கொஞ்சம் சேறு எடுத்து கட்டுற மாதிரி இருக்கும், கட்டிடலாம். வரப்பு நிறைய கொஞ்சம் அரிச்சிருச்சுங்க. இந்த சென்டரில் இருக்கிற திண்டு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மண் ஒரு சில இடத்துல அரிச்சிருக்குதுங்க, தெரியுதுங்களா? இதில் ஒரு 80%க்கு மேலே நல்லா தாங்க இருக்குது. இங்கே கொல கொலன்னு இறங்குதுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு மண்ணெல்லாம், கொல கொலன்னு இறங்குது. இது வந்து வண்டல் மண் கொண்டு வந்து சேர்த்திருக்குது.
இன்னும் நாளைக்குன்னு பார்த்தா இன்னுமே நல்லாவே காஞ்சிருக்கும். இங்கெல்லாம் எவ்வளோ தண்ணி போயிருக்குது பாருங்க. இதோ இந்த அளவுக்கு தண்ணி 2 நாள் போச்சுங்க. அப்படியே இறங்குனங்காட்டி தப்பிச்சிருச்சு. இன்னும் 2 நாள் போய் இப்போ தப்பிச்சிருச்சுனாலுமேங்க அதிகமாக நல்லா செழிப்பாக வராது. இது ஒரு சில பயிர்கள் வந்து அப்படியே இங்கே இருக்கும். சென்டரில் எவ்வளோ கெட்டியாக இருக்குது, இங்கே எவ்வளோ தூர் இதாக இருக்குது, இதெல்லாம் போயிடுச்சு பாருங்கள் தூரெல்லாம். ஏன்னா இங்கே பெரிய மரங்கிரம் கீழே விழுந்து புரண்டு புரண்டு போயிருக்கும். இது வந்து வெறும் தண்ணி மட்டும் போயிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வண்டல், நல்ல வண்டல் சேர்ந்துருக்குது, பரவாயில்ல. சரி, போய் கீழே போய் பார்க்கலாம். ஒரு 2 வயலில் தண்ணி நிற்கிது அப்படின்னு நம்ம நண்பர் கூப்பிட்டாரு. இது அப்படியே பொத்துட்டா ஓடிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இறங்கட்டும். கடைசியில் ஒரு 2 வயலுங்க. இது தண்ணி வடியணும், வடிஞ்சு ஒரு நாளைக்கு வற்ற விடணும். ஆனால் இது ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எனக்கு தெரிஞ்சு முழங்கால் தண்ணி இருக்கும். உள்ளே இறங்கி பார்க்குறேன். இதில் என்னென்னா ஏதாவது முட்கள் இருந்துன்னா காலை பதம் பார்த்துருங்க. நம்ம ரெகுலராகவே போகிற வழி தான், இருந்தாலும் முட்டி வரைக்கும் தண்ணி வந்துருச்சுங்க. ஸோ இந்த தண்ணி ஏன் இந்தளவுக்கு வடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பைப் இருக்கும் சரிங்களா. அந்த இடத்துல உள்ள பைப்பில் உள்ள தண்ணி இறங்கி, இது வந்து ஒரு ரோடுங்க. ரோடுனா நம்ம அப்படியே வாழைக்காய் வெட்டுறக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதில் உள்ள இது ஆற்றுக்குள்ளே தான் போகுது. இது அப்படியே அடியில் தண்ணி போய் இதில் ஒரு 5 அடி 6 அடி கீழே குழியில் ஒரு அந்த பைப்போட எண்டு வரும், அதில் வெளியில் போகும். இப்போது தண்ணி வந்து நம்ம வயலுக்குள்ளே வந்த தண்ணி இங்கே மேடு இருக்கிறதுனால இந்த மேட்டில் பெறலாமல் அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து வெளியில் வந்தது பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் தான் வந்திருக்குது சரிங்களா. இதில் வெளியில் போகிறப்போ இதில் மேலே இருக்கிற மண் தெரியுதுங்களா, பொத்து பொத்தலாக இருக்குது. இங்கே மேலே இருக்கிற மண்ணெல்லாம் இடிச்சிட்டு போய் அந்த பைப்பை மூடிடுச்சு. ஸோ ஜேசிபி வர சொல்லிக்குது. அதுவும் போக இப்போ வயலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி தான் உயரமாக இருக்குது இல்லைங்களா. அதனால் இங்கே ஒரு அரை அடிக்கு மண் வெட்டியில் பறிச்சு விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இது மேலே ஓவர்லாப் ஆகி போகிற தண்ணி தான் போகுது, அந்த பைப்பில் தண்ணி போகலை. ஸோ இப்போதைக்கு இதை எடுத்து விட்டுட்டு நாளைக்கு ஜேசிபி வந்துச்சுன்னா ஃபுல்லாக எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த பைப்பு ஒரு அரை அடி பைப் இருக்குதுங்க, அதை அப்படியே உள்ள தண்ணி இழுத்துரும். அப்போ வயல் காய்ச்சல் விழுகும் சரிங்களா. நாளைக்கு ஜேசிபி வருது. அது போக நிறைய மணல் திட்டுக்களெல்லாம் இருக்குது. நம்ம பைக் நிறுத்தி இந்த இடத்துல மணல் திட்டு இருந்துச்சுல, அது எல்லாத்தையுமே வலிச்சு விட்டா தான் தண்ணி வெளியில் போகும். இப்போ ஒருத்தர் மம்முட்டியும் கடப்பாரையும் தூக்கிட்டு போகிறார் பார்த்தீங்களா, அவரும் நானும் சேர்ந்து இங்கே தண்ணி ஓவர் அதிகமாக இருந்ததில் அது எல்லாமே எடுத்து விட்டுருக்கோம். இப்போ தண்ணி கணிசமாக கீழே இறங்கிருச்சுங்க.
உன்னி பயிர் தப்பிச்சுக்கும். தண்ணி வயலிருந்து வடியுது, தடத்துலேயும் வடியுது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குதுன்னு.